அப்ப நம்ம கதிரை விளங்குனவங்களுக்கு தான் அல்லாஹ் ரஹ்மத்து செய்யணும்னா, நம்ம கதிரை நம்ம தகுதி என்ன நம்ம விளங்கிட்டோமா? நம்ம தகுதி விளங்காததால் தகுதி உடையவர்களை கூட நாம் மதிப்பதில்லை. காரணம், அதற்கு மேல் நாம் தகுதி பெற்றவராக உணர்கிறோம். தகுதி உடையவர்களை கூட பல பேர் மதிப்பதில்லை, அதுக்கு மேல நமக்கு தகுதி இருப்பதாக உணர்ந்தோம். சில பேர் தன் தகுதியை ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கி ஒரு சபைக்கு கூட வர்றதுக்கு வெட்கம், ஹதீஸ் சபையில வந்து வருவதற்கு வெட்கம், ஓதுவதற்கு வெட்கம், வருவதற்கு ரொம்ப யோசனை, ஏன் நம்ம இதுக்கெல்லாம் தகுதி இல்லை. இப்படி தன் தகுதியை கீழே கொண்டு போவதும் அனுமதி இல்லை, தன் தகுதியை மேலே ஆக்குவதும் ஹராமாகிவிடும். அல்லாஹ் உங்களையும் என்னை பரிசுத்தமாக்கி வைப்பானாக. ஆக இன்று வாசிக்கப்பட்ட ஹதீஸில் 1000 பாடங்கள், மனிதனின் பலகீனத்தை உணர்த்துகிற பாடம். அல்லாட்ட போய் நம்ம கேட்கிறது, நான் யாரு தெரியுமா ரப்பேன்னு கேட்கறது இல்லை, என் தகுதி என்னான்னு அல்லாட்ட சொல்றது இல்லை. உலகத்துல மக்களுக்கு முன்னால பெருமானார் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, எனக்கு என் தகுதிக்கு சமமானவர்கள் உங்களில் யார் என்று கேட்டாங்க. நல்ல கவனிங்க, பெருமான் கேட்கிறாங்க, ஐயக்கும் மிஸ்லி, என்னை போல் இந்த மண்ணில் ஒருவர் உண்டா என்று கேட்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு அவங்களை தவிர யாருக்கும் அதிகாரம் இல்லை. என்னை போல் ஒருவர் உண்டா? நான் ஆற்றல் மிக்கவன், அருள் நிறைந்தவன், அல்லாஹ்வின் அன்புக்கு சொந்தக்காரன், நான் என்ன சொன்னேனோ அதை ரப்பு நடத்தும் இடத்தில் இருக்கிறேன். சாந்த நபிகள், எனக்கு சமமானவர்கள் உண்டா? ஆனா பெருமானார் அன்பாளர், கருணை உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், அதற்கெல்லாம் மேலால் பணிவானவர்கள். அடக்கமும் பணிவும் அன்னலாரின் வாழ்க்கை. ஆனால் சமூகத்தில் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லி காட்டுகிறார்கள், என்னை போல் உங்களில் யார்? சொல்ல வேண்டிய ஒரு தேவை வந்துச்சு, சொல்லும் தகுதி இருந்துச்சு. இது மக்கள்கிட்ட அல்லாட்ட பேசுனாங்களா எம்பெருமான்? அல்லாஹும்ம இன்னி ரஹீபுன் முகவ்வினி, இரக்கமுள்ள ரப்பே, நான் ஒண்ணும் இல்லாத பலகீனமானவன் யா அல்லாஹ், நான் பலகீனமானவன் யா அல்லாஹ். இன்னி லஈபுன் வகவ்வினி ஓ இன்னி தலீல், கருணை உள்ளவனே, நான் பலகீனம், நீ தான் எனக்கு பலம் தர வேண்டும், நடப்பதற்கு நீ தெம்பை தர வேண்டும், நிற்பதற்கு நீ சக்தி வழங்க வேண்டும், படுத்தால் உறங்குவதற்கும் நீ தான் வாய்ப்பை வழங்க. நான் போய் படுத்த உடனே தூக்கம் வந்துருமா? அந்த வார்த்தையை ரசூல் சொன்ன போது இன்னி லஈபுன் வகவ்வினி, எனக்கு எந்த சக்தி வேணும்னாலும் சாப்பிடுற அந்த சாப்பாடு உள்ள போகணும், செரிமானமாகணும், அந்த சக்தியை நீ தான் கொடுக்கணும். நான் கையை தூக்கி உணவை தூக்கி கொண்டு போற வரைக்கும் வாய்ப்பை கொடுத்து இருக்கிறாய், அதற்கு பின்னாலே நிறைய சக்திகள் தேவை, ஜீரண சக்தி தேவை, ஜீரணமானது சரியான இடத்தில் போய் சேர வேண்டிய சக்தி தேவை, எது எது எங்கெங்கு பங்காக வேண்டுமோ. ஒரு கவலம் சாப்பிட்டேன்னா அதனுடைய கழிவுகள் தனியா ஒதுங்கணும், அதன் சக்தி தனியா ஒதுங்கணும். எங்க எது ஒதுங்கணுமோ அதாவது சுத்திகரிக்கிற மிகப்பெரிய ஆயுதங்களை, மிஷின்களை இந்த உடலுக்குள்ள அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்பமெல்லாம் நவீன மருத்துவம் வளர்ந்ததால கண்டுபிடிச்சிடறாங்க. உங்க பித்தப்பை ஏங்கல்ல, பித்தப்பை ஏங்கல்லையா, டோட்டலா நம்முடைய உடம்புல வந்து பித்த சக்தி கூடி அப்பப்போ மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொன்றும் இயங்க வேண்டும். இப்ப ரசூல் கேட்கிற வார்த்தை, நான் பலகீனமானவன் ரப்பே, நீ எனக்கு பலம் தரணும். நம்ம பலம்னா என்ன நினைக்கிறோம்? நம்ம தெம்பா இருக்கிறோம், தைரியமா இருக்கிறோம், வாலிபமா இருக்கிறோம், நமக்கு என்ன சக்தி இல்லை, நினைச்சா எதையும் செய்யலாம். நான் ஏங்கவே முடியாது, அல்லாஹ்வுடைய சக்தி கிடைக்காது, ஏங்கவே முடியாது. அடுத்து சொன்னாங்க, ஒய்னி தலீலுன் வாயிசனி, நான் ரொம்ப சாதாரணமானவன் அல்லாஹ், என்னை நீ தான் கண்ணியமாக்க வேண்டும். நான் கண்ணியமான ஆளு நினைக்கிறதா? அல்லாஹ் தான் கொடுக்கணும். அல்லாஹ்வின் பார்வையில் ஒரு மனிதன் பேசும் இடம். நம்முடைய பலகீனத்தை பூரா அல்லாட்ட போய் சொல்லணும், அல்லாட்ட போய் நம்ம பலத்தை சொல்லக்கூடாது. எங்கே ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்துக் கொடுக்கிற இந்த உயிரோட்டமான பாடங்கள் உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.